Welcome to BabycookingTamil. இன்றைக்கி நம்ம தேங்காய் பால் மீன் குழம்பு ரொம்ப சுலபமான முறையில் செய்யலாம். இன்றைக்கி நான் எடுத்திருக்கிற மீன் வந்து நெய் மீன். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். மீன் குழம்புக்கு தேவையானது எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் அளவுகள் கரெக்டாக கொடுத்துறேன். 1/2 கிலோ மீனுக்கு என்ன அளவோ மெஷர்மெண்ட்டு படி பண்ணிக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளியை வந்து ஊற போட்டு நல்லா கரைச்சி வடிகட்டிக்கங்க. தண்ணி வந்து 1/2 லிட்ரு தண்ணி இப்போ ஊற்றுறேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், குழம்புத்தூள் 1 ஸ்பூனு, மல்லித்தூள் 2 ஸ்பூனு, தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன். நல்லா கரைச்சிக்கோங்க தண்ணியில். இப்போவே உப்பு காரம் பார்த்துக்கோங்க. எனக்கு காரம் பத்தலைன்றதுனால நான் குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. வறுத்து பொடி பண்ணுறதுக்கு சீரகம், சோம்பு, வெந்தயம் இதை நல்லா வறுத்துட்டு நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இது கடைசியில் குழம்பு இறக்கும் போது போடணும். மீன் குழம்பு நல்லா மணமாக இருக்கும். இது அளவு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. குழம்பு தாளிச்சுட்றலாம். மண்பானையில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் ரைஸ் பிராண்ட் ஆயிலும் தேங்காய் எண்ணெயும் கலந்து ஊற்றிருக்கேன். தாளிப்புக்கு கடுகு, மிளகு, சீரகம், வெந்தயம், சின்ன வெங்காயம் 1 2 வெட்டிக்கோங்க. பூண்டு நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணியும் போட்டுக்கலாம், நல்லா பிசைஞ்சும் போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் கட் பண்ணிட்டேன். போட்டு மஞ்சத்தூள் உப்பும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம போட்டுக்கிற தக்காளி நல்லா மசியணும். மூடி போட்டு நல்லா வேக வைங்க. நம்ம போட்டுக்கிற வெங்காயம், பூண்டு, தக்காளி நல்லா வேகட்டும். அப்போ தான் நல்லா ருசியாக இருக்கும். தக்காளி நல்லா மசிஞ்சு எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சோடனே 2 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. பச்சை மிளகா வந்து எண்ணெயில் போட்டு வதக்க வேண்டாம். அந்த பச்சை மிளகாவோட வாசம் நல்லாயிருக்கும். அதனால தான் நான் கருவேப்பிலையும் பச்சை மிளகாவும் இந்த இடத்துல போடுறேன். நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு தக்காளி தொக்கு மாதிரி வந்திருக்கு. இந்த மாதிரி வரணும். இப்போ நம்ம புளியில் கரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை வந்து இதில் ஊற்றிக்கலாம்.
நல்லா கலக்கி கொடுத்துட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் மிளகாத்தூளும் குழம்பு மிளகாத்தூளோ தனி மிளகாத்தூளும் சேர்த்துக்கோங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி. நான் கொடுத்துருக்கிற அளவு 1/2 கிலோவுக்கு கரெக்டாக இருக்கும் காரம் எல்லாமே. இப்போ ஒரு 1/4 லிட்ரு தண்ணி ஊற்றுறேன். நான் தண்ணி முதல் கொண்டு அளவு கொடுத்துட்றேன், பார்த்துக்கோங்க. நல்லா கொதித்து பச்சை வாசனை அடங்கினோன்னே மீனை சேர்த்துக்கலாம். லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மீனை சேர்த்துக்கோங்க குழம்புல. மீன் போட்டதுக்கப்புறம் லேசாக கிளறி விட்டுட்டு மூடி போட்டு நல்லா மீனை வேக வைங்க. அப்பப்போ கிளறி கொடுங்க. மண்பானை சூடு ரொம்ப நிற்கும், அதனால் அடி பிடிச்சிரும். அரை மூடி தேங்காயை 100 ml தண்ணி ஊற்றி நல்லா மிக்சியில் அடிச்சிட்டு பால் புழிஞ்சிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றி நல்லா அந்த பிசைஞ்சு பால் எடுத்திருக்கேன். நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம். இந்த பாலை வந்து கடைசியில் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் குழம்பு கொதிச்சா போதும், ரொம்ப கொதிக்க வைக்கணும்னு இல்லை. மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வறுத்து பொடி பண்ணது வந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. நான் சின்ன ஸ்பூனில் போடுறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்தா கரெக்டாக இருக்கும். இறக்கும் போது இந்த பொடியை தூவிட்டு ஒரு கலக்கிட்டு மூடி வச்சுருங்க. மல்லியிலையும் கருவேப்பிலையும் தூவி குழம்பு இறக்கி வச்சிடலாம். தேங்காய் பால் நெய் மீன் குழம்பு ரெடி. எப்போவுமே குழம்பு சூடாக இருக்கும் போது கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். நம்ம தண்ணியாக இருக்குதுன்னு நினச்சிட்டு ரொம்ப வற்ற வச்சிடக்கூடாது. அதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் கிரேவி மாதிரி வந்துடும், குழம்பு இருக்காது. ஏன்னா மீன் குழம்பு வச்சா அடுத்த நாளைக்கு பயன்படுத்துவோம். அப்புறம் நம்ம ரொம்ப கிரேவி மாதிரி எடுத்துட்டோம்னா அடுத்த நாள் ரொம்ப சுண்டி போயிடும். அதனால் இந்த பதத்தில் இறக்கிடுங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக என் வீடியோவை பார்த்ததுக்கு எல்லாத்துக்கும் நன்றி.